இது பாருங்கள், kovilpalayam த்தில், pollachi kovilpalayam த்தில் பஸ் ஸ்டாப்பிங்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க இந்த வீடு. பாருங்கள், வீதி நல்லா அகலமான வீதி, பெரிய ரோடு. பாருங்கள், இந்த வீடு தான். கீழே ஒரு வீடுங்க, மேலே ஒரு வாடகை கொடுக்குற மாதிரி ஒரு வீடு இருக்குது. மொத்தம் 2 ஃப்ளோர் இருக்குது. வீட்டு கனெக்ஷன் தண்ணி இருக்குதுங்க, எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே போகலாம். பாருங்க, இது வாட்டர் டேங்க். இது அவுட் சைட் பாத்ரூமுங்க. இங்கே 2 இருக்குது. இது லெட்டினுங்க, இது பாத்ரூம். இது வேறு இந்த குட்டி பாப்பா ஒன்று இருக்குது பாருங்க. இது அப்படியே ஹால். நீங்கள் உட்காந்துங்க, உட்காந்து. இது பாருங்க, சமையல் ரூம்.
ஆமாங்க.
இது முன்னாடி அப்படியே ஹாலுங்க. இங்கே 2 பெட்ரூம் கீழே பாருங்கள், 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட 2 பெட்ரூம். அது ரெஸ்ட் ரூமுங்க. ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம்.
சத்துமாவாடா.
இது ஒரு பெட்ரூமுங்க. இது அட்டாச்சு கிடையாது, இது வெளியே போய்க்கலாம். வெளியே 2 ரூம் இருக்கனால இது தேவையில்லைன்னு வச்சுட்டாங்க. பாருங்க
அவளா வச்ச பேர் தம்பி, அவளா பேர் வச்சு அரிசிமா.
பாருங்க, மேலே காமிக்கிறேன். மேல் வீட்டுக்கு போகிற ஸ்டேர் கேஸு பாருங்க. இது முன்னாடி ஒரு ரூமுங்க. இது அப்படியே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு இங்கே ஸ்டெப் வச்சுருக்காங்க. பாருங்க, இங்கே ஒரு ரூம், இது பெரிய ரூம். இது பாருங்க, இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூமோட இங்கே ஒரு ரூம் இருக்குது. பாருங்கள், இது ஒரு அட்டாச் பாத்ரூமோட இங்கே ஒரு வீடு. இந்த போர்ஷனில் மேலே லேப்டாப்லாம் கொடுத்துருக்காங்க, பழைய ஜாமான்லாம் வச்சுக்கிற மாதிரி. இது ஒரு தனி போர்ஷன். சமையல் ரூம் மட்டும் இந்த இடத்துல நம்ம பண்ணிக்கணுங்க. வாங்குறவங்க பண்ணிட்டு தனியாக வாடகை கொடுத்துடலாம். இதுக்கு இந்த ஸ்டெப்லேயும் போய் காமிக்கிறேன்.
பாருங்க, இது மொட்டை மாடிங்க. மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால அப்படி இருக்குது. பாருங்கள், மேலே ஃபேஸ் நிறைய இருக்குது. பாருங்க, இங்கே கூட ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க மேலே. இது ஏதோ யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு துவைக்கிற கல் பாருங்கள், அங்கெல்லாம் டேங்க் வச்சுருக்காங்க. வீடு பாருங்கள், ஏகப்பட்ட வீடு இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், இயற்கை சூழல், அருமையான இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு ரொம்ப பக்கம். பாருங்கள், அந்த மரமெல்லாம் தெரியுதுல்ல, அதுக்கு அடுத்தது மெயின் ரோடு தான். pollachi கோயம்புத்தூர் மெயின் ரோடு ரொம்ப பக்கம். அந்த டவருக்கு இந்த பக்கம் தான் இருக்குது மெயின் ரோடு. பாருங்கள், அருமையான வீடு, வாடகைக்கு விட்டுக்கலாம். எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. மாடி தோட்டத்தை நீங்கள் கூட மாடல் பண்ணிக்கலாம். வாங்கினா நல்லா அகலமான வீதியில் அருமையான வீடு. பாருங்கள், வீடு எவ்வளோ வீடு இருக்குன்னு. pollachi kovilpalayam த்தில் pollachi கோயம்புத்தூர் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இது ஒரு 300 மீட்டர் தான் வரும். பாருங்கள், எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பின்னாடி பெரிய ஒரு கம்பெனினாலும் உங்களுக்கு பின்னாடியெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காது. நல்ல காத்தோட்டமாக இருக்குது இந்த இடம். பெரிய பில்டிங்கெல்லாம் எதுவும் வராது. பாருங்கள், இயற்கை சூழல் இருக்குது. குடியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. பொல்யூஷன் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், அருமையான வீடு, விட்டுறாதீங்க. விலையும் கம்மி தான். பாருங்கள், இடம் வந்து ஒரு 3 சென்ட்டுக்குள்ளே வரும். 2.5லேருந்து 3 சென்ட்டுக்குள்ளே வரும். மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வரும். பாருங்கள், அருமையான வீடு, நல்ல ஏரியாவில் இருக்குது. கிழக்கு பார்த்து இருக்குது இது. பாருங்கள், ரோடு ஃபெசிலிட்டியெல்லாம் பாருங்கள். நல்லா கார் நிறுத்தி கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ரோடெல்லாம் நல்லா அகலமான ரோடு. பாருங்கள், அகலமான ரோடு, நல்ல இயற்கை சூழலில் அருமையாக அமைஞ்சிருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்ல வீடு, விட்டுறாதீங்க. வாடகைக்கு விடுற மாதிரி கிடச்சிருக்குது. அருமையான வீடு, பார்த்துட்டு சொல்லுங்கள்.